இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிரேக் ஃப்ரீ ஃப்ரம் ஃபியர் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லலாமா? ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்ம எலி வந்து எப்படியாப்பட்ட ஃபர்னிச்சராக இருந்தாலும் அதை நல்லா கடிச்சு உள்ளே போய் எல்லா வேலையும் பண்ணிட்டு வந்துடும். அப்படி இருக்கிற எலி ஒரு கூண்டுக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதால வெளியவே வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னு அது நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப பயந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி அதால யோசிக்க முடியாது. அது மாட்டிக்கிட்ட அந்த கூடு கூட என்னவா இருக்க போகுது, ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் அந்த மரம் இதுதான், அதையும் அதால ஓட்டு போட்டு வர முடியும். ஆனா இப்ப நம்ம மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல நம்மளால வெளியே வர முடியாது அப்படிங்கிற அந்த பயம் எப்ப அதுக்கு வருதோ அதுக்கப்புறம் அது மாட்டிக்கிட்டது மாட்டிக்கிட்டது தான், அதால அதுல இருந்து வெளியவே வர முடியாது. ஸோ அப்படிதான் நம்ம லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனால் அதில் 99.9% ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம பயத்தினால, ஓகே பயம் வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்மளால சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு விடுறதுனால தான் அந்த ப்ராப்ளம் ப்ராப்ளமாகவே இருக்கு.